கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை உபாகமம் அதிகாரம் 33 வசனம் 27. அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற நம் தேவன் நம்மை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார். நம் கரத்தை பிடித்தவர் முடிவு பரியந்தம் நம்மை காத்து நடத்தி எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி காப்பார். நம்முடைய வாழ்க்கையில் என்ன போராட்டங்கள் காணப்பட்டாலும், நமக்கு எதிராக சத்துருக்கள் மலை போல் எழும்பி நின்றாலும் அதிலிருந்து மீட்டெடுக்க கர்த்தரால் முடியும். அவர் நமக்கு அடைக்கலமாக இருந்து நம்மை காத்து வழி நடத்துவார். நாம் நீதியாய் கர்த்தருக்கு பயந்து உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வது நிமித்தம் ஒருவேளை நமக்கு சத்துருக்கள் அதிகரித்து கொண்டிருக்கலாம். சத்துருக்களை பார்த்து பயந்து வீட்டுக்குள்ளேயே நடுங்கி போய் நாம் காணப்படலாம். அல்லது மனிதர்களை பக்கபலமாக கொண்டு பாதுகாப்பிற்காக அவர்களை நாடி இருக்கிற சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். மனிதர்கள் எப்பொழுதும் நமக்கு பாதுகாப்பாக இருக்க முடியுமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போமானால் நிச்சயமாக முடியாது. மனிதர்கள் நம்மை கைவிடுவார்கள். ஆனால் ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். உபாகமம் 33:27 அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. அநாதியாய் என்றென்றும் ஜீவிக்கிற தேவன் நமக்கு அடைக்கலமாயிருப்பாரானால் நாம் எந்த மனிதனையோ உலகத்தின் சூழ்நிலையையோ எண்ணி பயந்து நடுங்க தேவையில்லை. எப்பொழுதும் அவர் நமக்கு பாதுகாப்பாக இருந்து தீங்கு நம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு காத்து கொள்வார். தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அவருடைய புயங்கள் நமக்கு ஆதாரமாய் இருக்கிறது. நம்முடைய சத்துருக்களை துரத்த அவர் நமக்கு முன்னின்று கட்டளையிடுவார். ஆகவே சத்துருக்களை பார்த்து, மனிதனை பார்த்து பயந்து நடுங்காமல் கர்த்தரை நம்பி அவர் பாதத்தில் சரணடைவோம். மனிதனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நம்மை போல ஒரு மனிதனை பார்த்து எந்த சூழ்நிலையிலும் பயப்படாமல் கர்த்தர் மேல் திட நம்பிக்கையாய் அவருக்கு நாம் காத்திருப்போமானால், அவரையே சார்ந்திருப்போமானால் எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை வெட்கப்படுத்துவதில்லை.
ஆகவே கலங்காமல் அவருக்கு என்றும் உண்மையாய் வாழ்ந்து அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு அவரை மட்டும் சார்ந்திருப்போம். அவர் நமக்கு என்றென்றும் அடைக்கலமாக இருந்து நம்மை காத்து வழி நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் எப்பொழுதும் உம்மை அடைக்கலமாய் கொண்டு உம்மையே நம்பி உமக்கென்று உண்மையாய் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்வதற்காய் நன்றி செலுத்துகின்றோம். அநாதி தேவன் எங்களுக்கு அடைக்கலமாயிருந்து எப்பொழுதும் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒருபோதும் எங்களை கைவிடாமல் கரம் பிடித்து நடத்துவதற்காய் நன்றி செலுத்துகின்றோம். கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தரப்படியாக நடத்தி ஒவ்வொருவரையும் தேற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.